ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியைப் போல் ஒன்றான பந்தம் இது. தங்கை அல்ல, தங்கை அல்ல, தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானால். ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை. கண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா, 300 நாள் தாலாட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜென்மங்கள் ஆனாலும் மாறாதம்மா. ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா, தேவர்களின் பல்லாக்கிலே ஊர்கோலம் வைப்பேனம்மா. மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்க என்றும் பல்லாண்டு நான் பாடுவேன். ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள். காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள், வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். மனதிலுள்ள கவிதை கோடு மாறுமோ? ராகங்கள் நூறு, பாவங்கள் நூறு, என் பாட்டும் உன் பாட்டும் பொன்னல்லவோ. ஆயிரம் மலர்களே மலருங்கள். கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம். கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம். எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததோ. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள். காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.